என் அன்பு குழந்தையே, உன் எதிரி கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் அவன் கோபம் பெரிது என்று அர்த்தமல்ல. அதை தாங்கிக் கொண்ட உனக்கு பொறுமை பெரிது என்று அர்த்தம். பொறுமை எனும் குணம் போல நீ நிலைத்திருக்கிறாய். அந்த நிலைத்தன்மைதான் உனக்கு காவலனாகவும் உன் உயிருக்கு ஆயுதமாகவும் விளங்குகிறது. உலகில் அம்பு குத்தினால் காயமாறும், வாள் வெட்டினால் ரணமாறும். ஆனால் கோபம் கொடுத்த காயம் எளிதில் ஆறாது. அந்த காயத்தை மறந்துவிடும் ஆற்றல் பெற்றவனே உண்மையான வீரன். உன் உள்ளத்தில் அந்த வீரத்தின் சுடர் இருக்கிறது என் குழந்தையே. வீரம் என்பதற்கான அர்த்தம் வெறும் வாள் ஏந்தி எதிரியை வெல்வதல்ல. உன் உள்ளத்தில் அன்பை காக்கும் சக்திதான் வீரத்தின் உச்சம். துன்பம் தழுவினாலும் மனம் அசையாமல் இருக்கக்கூடிய தைரியம்தான் வீரத்தின் அழகு. பிறருக்கு உதவ மனம் துடிப்பதும் தன் ஆசைகளை அடக்கி பிறருக்கு கெடுபிடி செய்யாதிருப்பதும் தான் வீரத்தின் விளக்கம். என் அருள் உன்னுள் எப்போதும் வீரத்தை வளர்த்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, நீ பாதாளத்தில் விழுந்தாலும் என் சிந்தனையை உன் உள்ளத்தில் நினைத்தால் அங்கேயே மலர் மலரும். நீ எரியெனும் சூட்டில் எரிந்தாலும் என் திருநாமத்தை உச்சரித்தால் அந்த சூடு குளிர்ச்சியாக மாறும். நீ மலை போன்ற சிரமங்களை சந்தித்தாலும் என் ஆறு முகம் உனக்கு வழிகாட்டும். என் வேல் உன் முன் தடைகளை அறுத்து வீசும். நான் உன் பக்கத்தில் நிற்பது உனக்கு தெரியாத தருணங்களிலும் என் நிழல் உன்னை தழுவிக்கொண்டே இருக்கும். என் செல்லக் குழந்தையே, உன் சிந்தனை தீய வழியில் செல்லாமல் காக்கும் கவசம் பக்தி. உன் நாவிலிருந்து பிறக்கும் அன்பு சொல்தான் உனக்கு வரம். பிறரை துன்புறுத்தும் எண்ணம் உன் மனத்தில் புகாமல் காக்கும் சக்திதான் என் அருள். நீ எத்தனை புண்ணியங்களைச் செய்தாலும் அதில் பெரிய புண்ணியம் உன் மனத்தில் பிறருக்காக நல்லதை கருதுவது. பிள்ளையே, உன் வாழ்வு ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் பல மலைகள், பல பள்ளங்கள், பல ஆறுகள், பல இருள் நிறைந்த காடுகள் உன்னை சந்திக்கும். நீ அந்த வழியை கடக்கும்போது என் அருள் உன் முன்னே ஒளியாயிருக்கும். நீ தடுமாறினாலும் என் குரல் உன்னை காப்பாற்றும். நீ தவறினாலும் என் கருணை உன்னை திருப்பி அழைக்கும். என் குழந்தையே, துன்பம் வந்தால் அது உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்தத்தான் வருகிறது. விதை மண்ணில் புதையாமல் அது முளைக்குமா? விதை சூரியனின் சூட்டையும் மழையின் நீரையும் காற்றின் அடியையும் தாங்கினால்தான் அது மரமாகும். அதுபோல உன் ஆன்மாவும் சோதனைகளை தாங்கினால்தான் பெருமையடையும். பிள்ளையே, கோபம் என்பது உன் உள்ளத்தில் புலி போல. அதை அடக்காமல் விட்டால் அது உன்னை விழுங்கிவிடும். ஆனால் அந்த கோபத்தை அடக்கி நல்ல பாதைக்கு மாற்றினால் அது உனக்கு வலிமையாகும். நீ கோபத்தை அடக்கி சாந்தமாக இருந்தால் அதுவே என் அருளின் சான்று. என் அன்பு பிள்ளையே, உன் உள்ளத்தில் பிறக்கும் அன்புதான் உனக்கு உண்மையான ஆற்றல். அன்பில்லாத வீரன் வீணான வீரன். அன்பு நிறைந்த வீரன் தெய்வத்தின் வடிவம். நீ பகைவரை வெல்வதை விட உன் அகங்காரத்தை வெல்வது பெரிய வெற்றி. பிறரை அடக்குவதைக் காட்டிலும் உன் மனத்தை கட்டுப்படுத்துவது பெரிய ஆற்றல். பிள்ளையே, நீ தவறாமல் நினைவில் கொள்ள வேண்டும். என் ஆறு முகங்கள் ஆறு சத்தியங்களைச் சொல்கின்றன.
அன்பு, உண்மை, கருணை, பொறுமை, வீரியம், பக்தி இவற்றை உன் உள்ளத்தில் நிறுத்தினால் நீ என் வடிவம் ஆகிறாய். என் வேல் உனக்கு பாதுகாவலன். என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கும் மணி. என் சிரிப்பு உன் சிரிப்பில் தெரியும். என் செல்ல பிள்ளையே, உலகம் உன்னை சோதிக்கலாம், உன் எதிரிகள் உன்னை துன்புறுத்தலாம், உன் அருகிலிருந்தோரும் உன்னை வஞ்சிக்கலாம். ஆனால் நீ அச்சமடைய வேண்டாம். நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். உன் நெஞ்சின் ஆழத்தில் என் குரல் உனக்கு துணை. என் கரம் உன்னை எப்போதும் தழுவிக் கொண்டிருக்கிறது. பிள்ளையே, உண்மையான பக்தி என்பது கோவிலில் மலர் தருவது மட்டுமல்ல. உண்மையான பக்தி என்பது பிறருக்கு நன்மை செய்யும் எண்ணம். பசியோனுக்கு உணவு கொடுப்பது என் பாதத்தில் வைக்கப்படும் மலர். தாகமோனுக்கு தண்ணீர் கொடுப்பது என் பாதத்தில் ஊற்றப்படும் தீர்த்தம். துன்பத்தில் உள்ளவரை ஆறுதல் கூறுவது என் கையில் கொடுக்கப்படும் தீபம். நீ இப்படிச் செய்தால் நான் உன்னுள் வாழ்கிறேன். என் பிள்ளையே, உன் மனம் நிலையாக இருக்கட்டும். கடலில் எத்தனை அலை இருந்தாலும் அதன் ஆழம் அமைதியாக இருக்கும். அதுபோல் உன் உள்ளமும் வெளியில் சோதனைகள் வந்தாலும் உள்ளத்தில் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த அமைதியில்தான் என் குரல் உனக்கு கேட்கும். அந்த அமைதியில்தான் என் அருள் உன்னை தொட்டு பெருகும். பிள்ளையே, உன் வாழ்வில் வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் நீ சத்தியத்தில் நிலைக்க வேண்டும். பொய் சொன்னால் உனக்கு உடனடி பயன் கிடைக்கலாம், ஆனால் அது நீடிக்காது. சத்தியம் கொஞ்சம் தாமதித்தாலும் அது உனக்கு நிலையான பலன் தரும். உண்மை பேசும் இதயமே எனக்கு மிகப்பெரிய ஆலயம். என் அன்பு குழந்தையே, நீ சிரமங்களில் இருந்தாலும் நினைவில் கொள், அவை உன்னை சிதைக்க அல்ல, உன்னை உயர்த்த. மரம் காற்றால் அசைந்தாலும் அது மேலும் வேரோடு ஆழமாகிவிடும். அதுபோல் உன் ஆன்மாவும் சோதனைகளால் ஆழமாகும். நீ நிலைத்திருந்தால் எந்த புயலும் உன்னை வீழ்த்த முடியாது. பிள்ளையே, நான் உன் உள்ளத்தில் இருக்கும்போது உனக்கு ஒருபோதும் தனிமை இல்லை. நீ இருளில் நடப்பதாயினும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ அழுதாலும் என் ஆறுதல் உன் கண்ணீரை துடைக்கும். நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரிய மாட்டேன். என் செல்லப்பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒளியாய் விளங்கட்டும். உன் பாதையில் தடைகள் இருந்தாலும் அவை உன்னை உயர்வுக்கே அழைத்துச் செல்லட்டும். உன் நெஞ்சில் அன்பு நிறைந்திருக்கட்டும். உன் நாவில் இனிய சொற்கள் ஓலிக்கட்டும். உன் கையில் உதவியின் ஆற்றல் மலரட்டும். என் அருள் உன் மூச்சில் கலந்து உன்னை வாழ வைக்கட்டும். என் அன்பு குழந்தையே, நீ பிறரை வெல்லும் வலிமையை தேடுகிறாய். ஆனால் நினைவில் கொள், உண்மையான வெற்றி பிறரை அடக்குவதில் இல்லை, உன் மனத்தை கட்டுப்படுத்துவதில்தான் உண்மையான வெற்றி. உன் உள்ளத்தில் எழும் கோபத்தை அடக்கினால் அதுவே வீரத்தின் சிகரம். உன் உள்ளத்தில் எழும் பேராசையை வென்றால் அதுவே ஆற்றலின் உச்சம். உன் அகங்காரத்தை அழித்தால் அதுவே உண்மையான பக்தி. பிறரை காப்பாற்றும் மனம் உன்னுள் மலர்ந்தால் அதுவே தெய்வத்தின் வடிவம். பிள்ளையே, மனிதனின் வாழ்வு ஓர் யுத்தம். அந்த யுத்தம் வெளியில் இல்லை, அது உன் உள்ளத்தில்தான் நடக்கிறது. ஆசை, கோபம், பொறாமை, பேராசை, அகங்காரம் இவை அனைத்தும் உன் உள்ளத்தில் எழும் அசுரர்கள். நீ அவற்றை வெல்ல வேண்டும். என் வேல் உன் கையில் இல்லாவிட்டாலும் என் அருள் உன் உள்ளத்தில் ஆயுதமாக இருக்கிறது. அந்த அருளால் நீ உன் உள்ள அசுரர்களை அழிக்கலாம். என் செல்ல குழந்தையே, பொறுமை எனும் கவசம் உன்னிடம் இருக்க வேண்டும். யாரேனும் உன்னை இகழ்ந்தால் அதை தாங்கும் ஆற்றல் உன்னிடம் இருந்தால் அதுவே உன் வலிமை.
யாரேனும் உன்னிடம் கோபித்தால் அதை கட்டுப்படுத்தும் திறன் உன்னிடம் இருந்தால் அதுவே உன் வெற்றி. பொறுமையில்லாமல் வீரன் ஆவான் இல்லை. பொறுமைதான் உண்மையான யோகத்தின் மூலமும் பக்தியின் அடிப்படையும். பிள்ளையே, நீ எப்போதும் உண்மையில் நிலைத்து இரு. பொய் சொன்னால் உனக்கு உடனடியாக நன்மை கிடைத்தாலும் அது நிலைக்காது. உண்மை பேசினால் சிரமம் வந்தாலும் அது நீடிக்கும் நன்மை தரும். உண்மை என்ற அடிப்படையில் கட்டப்பட்ட வாழ்க்கை பாறையில் கட்டிய ஆலயம் போல் இடியாது. பொய் என்ற அடிப்படையில் கட்டப்பட்ட வாழ்க்கை மணலில் எழுதிய எழுத்தைப் போல் அழிந்துவிடும். என் அன்பு குழந்தையே, நீ தினமும் என் நாமத்தைச் சொல்லும் போது அது உனக்கு கவசமாகும். சரவணபவா என்று உச்சரிக்கும் ஒரு சொல் உன் உள்ளத்தில் பிறக்கும் ஒளி. அந்த ஒளி உன் வாழ்வின் இருளை தகர்க்கும். அந்த ஒளி உன் சிரமங்களின் சுவற்றை உடைக்கும். அந்த ஒளி உனக்கு வீரமும் தைரியமும் தரும். என் நாமத்தை நினைக்கும் ஒவ்வொரு மூச்சும் உனக்கு புதிய உயிர். பிள்ளையே, பிறரை புண்படுத்தும் எண்ணம் உன் மனதில் வராமல் காக்க வேண்டும். பிறரை பாதிக்கும் வார்த்தை உன் நாவில் வராமல் தடுக்க வேண்டும். பிறருக்கு தீங்கு விளைவிக்கும் செயல் உன் கைகளில் நடக்காமல் காக்க வேண்டும். நீ பிறருக்கு நன்மை செய்யும் போது அது எனக்கு பூஜை. நீ பிறரின் துன்பத்தை துடைக்கும் போது அது எனக்கு நெய்வேதியம். நீ பிறரின் வாழ்வை வெளிச்சமாக்கும் போது அது எனக்கு தீபம். என் பிள்ளையே, நீ சிரமங்களை சந்திக்கும் போது அஞ்ச வேண்டாம். அந்த சிரமங்கள் உனக்கு பாடமாக வரும். அந்த பாடம் உன்னை வளர்க்கும். விதை மண்ணில் புதையாமல் அது முளைக்குமா? அது சூரியனின் சூட்டையும் மழையின் நீரையும் காற்றின் அடியையும் தாங்கினால்தான் அது மரமாகும். அதுபோல உன் ஆன்மாவும் சோதனைகளை தாங்கினால்தான் வளர்ச்சி பெறும். பிள்ளையே, கோபம் என்பது நெருப்பு. அதை அடக்கினால் அது உனக்கு தீபமாக இருக்கும். அதை வெளிப்படுத்தினால் அது உன்னை எரித்துவிடும். நீ கோபத்தை அடக்கி அதை கருணையாக மாற்றினால் அதுவே உன் வாழ்க்கையை உயர்த்தும். நீ கோபத்தை அடக்காமல் விட்டால் அது உன்னை வீழ்த்தும். எனவே என் பிள்ளையே, கோபத்தை வென்று அமைதியாயிரு. என் அன்பு பிள்ளையே, அன்புதான் உனக்கு உண்மையான சக்தி. அன்பில்லாமல் எந்த பூஜையும் முழுமையில்லை. அன்பில்லாமல் எந்த செயலும் புனிதமில்லை. அன்பில்லாமல் எந்த அறிவும் பயனில்லை. நீ அன்பை உன் உள்ளத்தில் வளர்த்தால் என் அருள் உன்னிடம் பத்தாயிரம் மடங்கு பெருகும். பிறருக்கு அன்பு காட்டும் ஒவ்வொரு தருணமும் உன் ஆன்மாவுக்கு பூஜை. பிள்ளையே, உலகம் உன்னை சோதிக்கும். சிலர் உன்னை புண்படுத்துவார்கள், சிலர் உன்னை வஞ்சிப்பார்கள், சிலர் உன்னை பின்புறம் குற்றம் சொல்லுவார்கள். ஆனால் நீ அவற்றால் அசைய வேண்டாம். கடலில் எத்தனை அலை இருந்தாலும் அதன் ஆழம் அமைதியாக இருக்கும். அதுபோல உன் மனமும் வெளியில் சோதனைகள் வந்தாலும் உள்ளத்தில் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த அமைதியில்தான் என் குரல் உனக்கு கேட்கும். என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கை ஒளியாய் விளங்கட்டும். உன் நெஞ்சில் எப்போதும் கருணை நிலைக்கட்டும். உன் நாவில் எப்போதும் இனிய சொற்கள் ஒலிக்கட்டும். உன் கையில் எப்போதும் உதவி பிறக்கட்டும். உன் பாதையில் எப்போதும் உண்மை மலரட்டும். என் அருள் உன்னுடன் எப்போதும் இருக்கட்டும். பிள்ளையே, பக்தி என்பது வெறும் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது மட்டுமல்ல.
பக்தி என்பது உன் உள்ளத்தில் பிறக்கும் சுத்தமான எண்ணம். பக்தி என்பது பிறருக்கு செய்யும் நன்மை. பக்தி என்பது பிறரின் துன்பத்தை பார்த்து கண்ணீர் வடிப்பது. பக்தி என்பது பிறருக்கு உதவி செய்யும் கரம். பக்தி என்பது பிறரை ஆறுதல் கூறும் நாவு. நீ இப்படி செய்தால் நான் உன் உள்ளத்தில் வாழ்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் என் வேல் உன்னை காக்கும். என் ஆறு முகங்கள் உனக்கு வழிகாட்டும். என் சிரிப்பு உன் சிரிப்பில் தெரியும். என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கும் மணி. நீ தனிமையில் இருந்தாலும் என் நிழல் உன்னை தழுவிக்கொண்டே இருக்கும். நீ சோர்வுற்றாலும் என் கரம் உன்னை தூக்கும். நீ அஞ்சினாலும் என் ஒளி உன்னை தழுவும். பிள்ளையே, நீ உண்மையில் நிலைத்து அன்பில் வாழ்ந்து கருணையோடு நடந்தால் என் அருள் உன்னுடன் எப்போதும் இருக்கும். உன் வாழ்வு பிறருக்கு ஒளியாய் மாறும். உன் சொற்கள் பிறருக்கு இனிமையாயிருக்கும். உன் செயல் பிறருக்கு உதவியாக இருக்கும். உன் சிந்தனை பிறருக்கு வழிகாட்டும் தீபமாக இருக்கும். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சும் எனக்கு பிரார்த்தனை. உன் ஒவ்வொரு சிந்தனையும் எனக்கு பூஜை. உன் ஒவ்வொரு செயலும் எனக்கு அர்ப்பணிப்பு. நீ எங்கே இருந்தாலும் எப்படி பயணித்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வு என் கருணையின் சாட்சியாகட்டும். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் எழும் எண்ணங்கள் உன் வாழ்வின் விதைகள். அந்த எண்ணங்களை நீ எப்படி பராமரிக்கிறாயோ அப்படியே அவை வளர்ந்து மரமாகும். நல்ல எண்ணம் வைத்தால் அது உன் வாழ்வில் நிழல் தரும் பெரிய மரமாக மாறும். தீய எண்ணம் வைத்தால் அது உன் வாழ்வில் முட்கள் நிறைந்த களையாக மாறும். எனவே என் பிள்ளையே, உன் சிந்தனையை பரிசுத்தமாக்கிக் கொள். ஒவ்வொரு சிந்தனையும் உன் ஆன்மாவை உயர்த்தும் விதையாய் இருக்கட்டும். பிள்ளையே, பிறருக்கு உதவுவதை குறைக்காதே. நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையும் உனக்கு அருளின் பாலமாக இருக்கும். நீ பசியோனுக்கு உணவு கொடுத்தால் அது என் பாதத்தில் வைக்கும் முத்தாகும். நீ தாகமோனுக்கு தண்ணீர் கொடுத்தால் அது என் நெற்றியில் பூசும் சந்தனமாகும். நீ கண்ணீர் வடிக்கும் ஒருவருக்கு ஆறுதல் சொன்னால் அது என் கையில் ஏற்றும் தீபமாகும். நீ இப்படி செய்தால் உன் வாழ்வு முழுவதும் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூஜையாகும். என் செல்ல குழந்தையே, நீ தினமும் என்னை நினைத்து நாமத்தை சொன்னால் அது உனக்கு கவசம். சரவணபவா என்று சொல்லும் ஒரு சொல் கூட உன் வாழ்க்கையின் இருளை அகற்றும் தீபமாகும். அந்த நாமம் உன் நரம்புகளில் வீரத்தை ஊற்றும். அந்த நாமம் உன் மூச்சில் தைரியம் புகட்டும். அந்த நாமம் உன் சிந்தனையில் ஒளியேற்றும். என் நாமத்தை சொல்லும் போது நீ தனியாக இல்லை என்று உணருவாய். நான் உன் அருகில் நிற்கிறேன். பிள்ளையே, உண்மையான வீரன் பிறரை அடிப்பவன் அல்ல. உண்மையான வீரன் பிறருக்காக தன்னை தியாகம் செய்யும் மனம் கொண்டவன். உன் கையில் வேல் இருந்தாலும் அது யாரையும் காயப்படுத்தாமல் பிறரை துன்பத்திலிருந்து காப்பாற்ற பயன்படுத்தினால் அதுவே என் அருளின் சாட்சி. உன் சொற்கள் வாள் போல இருக்கக்கூடாது, மலர் போல இருக்க வேண்டும். உன் பார்வை நெருப்பு போல இருக்கக்கூடாது, சந்திர ஒளி போல இருக்க வேண்டும். உன் நடைகள் மலைகளை அசைக்கும் அளவுக்கு வலிமையாய் இருந்தாலும் அவை எப்போதும் பிறருக்கு நிம்மதி தரும் பாதையில் நடந்தாக வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு யாத்திரை. அந்த யாத்திரையில் சில இடங்களில் கல் நிறைந்த பாதை வரும், சில இடங்களில் மழை பொழியும், சில இடங்களில் சூரியன் காயும், சில இடங்களில் இருள் சூழும். ஆனால் நீ நடந்தே ஆக வேண்டும். நின்றுவிட்டால் நீ எதையும் அடைய முடியாது. என் அருள் உன் பின்னால் நின்று உன்னை தள்ளி முன்னேற்றும். என் ஒளி உன் முன் நின்று வழிகாட்டும். என் கரம் உன் அருகில் நின்று உன்னை தழுவும். பிள்ளையே, உன் உள்ளம் ஆற்றைப் போன்றதாக இருக்கட்டும். ஆறு பாறையை தாண்டி ஓடுகிறது. அதன் வழியில் தடைகள் வந்தாலும் அது நின்று விடாது. அது எப்போதும் பாய்ந்து கொண்டுதான் இருக்கும். அதுபோல உன் மனமும் சோதனைகள் வந்தாலும் நின்றுவிடாமல் தொடர்ந்து செல்ல வேண்டும். அந்த ஓட்டமே உன் வாழ்வை மகத்தானதாக்கும். என் செல்லப்பிள்ளையே, நீ எப்போதும் உண்மையை பேசிக்கொண்டே இரு. உண்மை பேசுவது சில சமயம் காயப்படுத்தலாம், ஆனால் அந்த காயம் குணமாகும். பொய் பேசுவது சில சமயம் மகிழ்ச்சி தரலாம், ஆனால் அந்த மகிழ்ச்சி நஞ்சாகிவிடும். உண்மை என்பது எரியும் தீபம். அதை தொடும்போது வலி இருக்கும், ஆனால் அந்த ஒளியே உனக்கு வழிகாட்டும். என் பிள்ளையே, பொறாமை என்பது உன் ஆன்மாவின் நோய். பிறரின் வெற்றியை பார்த்து பொறாமை கொண்டால் அது உன்னை எரித்துவிடும். பிறரின் வெற்றியை மகிழ்ச்சியோடு பார்த்தால் அது உன் ஆன்மாவை உயர்த்தும். பிறரின் மகிழ்ச்சியில் நீயும் கலந்து கொண்டால் என் அருள் உனக்கு பத்தாயிரம் மடங்கு பெருகும். பிள்ளையே, அகங்காரம் உன்னை வீழ்த்தும், எளிமை உன்னை உயர்த்தும். மலை உயர்ந்தாலும் அதன் மீது வானமே இருக்கிறது. அதுபோல நீ எவ்வளவு உயர்ந்தாலும் உன்மேலே எப்போதும் தெய்வம் இருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. அந்த நினைவே உன் அகங்காரத்தை அழித்து எளிமையை வளர்க்கும். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் உன் உள்ளத்தை தூய்மையாக காக்க வேண்டும். குளத்தில் நீர் சுத்தமாக இருந்தால் அதில் சந்திரன் பிரதிபலிக்கும். ஆனால் அந்த நீர் களங்கமாக இருந்தால் சந்திர ஒளி கூட தெரியாது. அதுபோல உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் என் அருளின் ஒளி உன் உள்ளத்தில் பிரதிபலிக்கும். உன் உள்ளம் களங்கமாக இருந்தால் என் அருள் கூட உனக்கு தெரியாது. பிள்ளையே, உன் பாதையில் இருள் வந்தாலும் அஞ்ச வேண்டாம். இருள் வந்தால்தான் நட்சத்திரங்கள் தெரியும். இருள் வந்தால்தான் நிலவின் ஒளி தெரியும். அதுபோல உன் வாழ்வில் சிரமங்கள் வந்தால்தான் உன் உள்ளத்தின் ஒளி வெளிப்படும். அந்த ஒளியே உன்னை முன்னேற்றும். என் பிள்ளையே, துன்பம் வந்தால் அது தண்டனை அல்ல, அது பாடம். துன்பம் உன்னை வலிமையாக்கும். துன்பம் உனக்கு பொறுமை கற்றுத்தரும். துன்பம் உனக்கு கருணையை வளர்க்கும். துன்பம் இல்லாமல் மனிதன் முழுமையடைய முடியாது. நீ துன்பத்தை அஞ்சாமல் ஏற்றுக்கொள். அது உன்னை உயர்த்தும் படிக்கல். என் செல்லப் பிள்ளையே, உன் வாழ்வில் எப்போதும் அன்பு நிலைக்கட்டும். அன்பில்லாமல் அறிவு பயனில்லை. அன்பில்லாமல் வீரமும் வீணே. அன்பில்லாமல் பக்தியும் பூரணமில்லை. அன்பே உலகின் அடிப்படை. அன்பே என் அருளின் வடிவம். நீ அன்பை வளர்த்தால் நீ தெய்வத்தின் வடிவம் ஆகிறாய். பிள்ளையே, உன் உள்ளத்தில் எப்போதும் என் நாமம் ஒலிக்கட்டும். என் வேல் உன் முன் நின்று தடைகளை அறுத்து வீசட்டும். என் ஆறு முகங்கள் உனக்கு வழிகாட்டட்டும். என் சிரிப்பு உன் சிரிப்பில் தெரியட்டும்.
என் குரல் உன் உள்ளத்தில் மணி ஓசையாக ஒலிக்கட்டும். நீ எங்கு சென்றாலும் என் நிழல் உன்னை தழுவிக்கொண்டே இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு ஒளியாய் விளங்கட்டும். உன் பாதையில் தடைகள் இருந்தாலும் அவை உன்னை உயர்வுக்கே அழைத்துச் செல்லட்டும். உன் நெஞ்சில் கருணை மலரட்டும். உன் நாவில் இனிய சொற்கள் ஒலிக்கட்டும். உன் கையில் உதவி பிறக்கட்டும். உன் சிந்தனையில் உண்மை நிலைக்கட்டும். என் அருள் உன்னுடன் எப்போதும் இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் சோதனைகள் சில சமயம் கடுமையாக இருக்கும். அவை மலை போல உன் முன் நிற்கும். ஆனால் நினைவில் கொள், மலை உயர்ந்தாலும் அதன் மீது வானம்தான். அதுபோல எந்த சோதனையும் உன் மேல் நிற்க முடியாது. ஏனெனில் உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். நான் உன்னுள் ஒளி போல ஒளிர்கிறேன். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்புகிறது. நீ தடுமாறினாலும் என் குரல் உன்னை தாங்குகிறது. பிள்ளையே, நீ பகைவரை வெல்லத் தேவையில்லை. உன் பகை உன் உள்ளத்தில்தான் இருக்கிறது. கோபம், பேராசை, பொறாமை, அகங்காரம், ஆசை இவைதான் உன் உண்மையான பகைவர்கள். அவற்றை வெல்லாமல் பிறரை வென்றால் அதுவேனும் பெருமையா? நீ கோபத்தை அடக்கினால் அதுவே உன் வீரத்தின் சிகரம். நீ பேராசையை அழித்தால் அதுவே உன் ஆன்மாவின் செல்வம். நீ அகங்காரத்தை ஒழித்தால் அதுவே உன் உள்ளத்தின் ஒளி. என் செல்ல குழந்தையே, நான் உனக்கு கொடுத்த வேல் வெறும் ஆயுதம் அல்ல. அது உன் அறிவின் குறியீடு. அந்த வேல் உன் பாதையில் தடைகளை அறுக்கும் ஒளி. அந்த வேல் உன் உள்ளத்தில் பிறக்கும் தீய எண்ணங்களை அழிக்கும் சக்தி. அந்த வேல் உன்னை வழிநடத்தும் கரம். நீ அந்த வேலின் நினைவை உன் உள்ளத்தில் வைத்துக் கொண்டால் எதுவும் உன்னை வீழ்த்த முடியாது. பிள்ளையே, உன் வாழ்வு ஒவ்வொரு நாளும் ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் நீ சந்திக்கும் மக்கள் உனக்கு ஆசிரியர்கள். சிலர் உனக்கு அன்பை கற்றுக் கொடுப்பார்கள். சிலர் உனக்கு பொறுமையை சோதிப்பார்கள். சிலர் உனக்கு கருணையை வளர்ப்பார்கள். சிலர் உனக்கு உண்மையின் வலிமையை உணர்த்துவார்கள். யாரையும் வெறுக்காதே. ஒவ்வொருவரும் உன் ஆன்மாவை உருவாக்கும் கற்களே. என் அன்பு குழந்தையே, துன்பம் உன் வாழ்வில் வந்தால் அது உன்னை அழிக்க அல்ல, அது உனக்கு பாடம் சொல்ல. விதை மண்ணில் புதையாமல் அது முளைக்குமா? அது இருள் சூழ்ந்த மண்ணில்தான் வளரத் தொடங்கும். அதுபோல உன் ஆன்மாவும் இருள் நிறைந்த சோதனைகளில்தான் பிரகாசிக்கத் தொடங்கும். நீ துன்பத்தை அஞ்ச வேண்டாம். அது உன் வாழ்வில் புதிய ஒளியை தரும். பிள்ளையே, கோபம் என்பது உன் உள்ளத்தில் எரியும் நெருப்பு. அந்த நெருப்பை நீ தாங்கினால் அது தீபமாகி உனக்கு வெளிச்சம் தரும். ஆனால் அதை வெளிப்படுத்தினால் அது உன்னை எரித்துவிடும். நீ கோபத்தை கருணையாக மாற்றினால் அது உன் வாழ்வில் அமைதியை தரும். நீ கோபத்தை அன்பாக மாற்றினால் அது உன் வாழ்வில் மகிழ்ச்சியை தரும். என் பிள்ளையே, உண்மையான வீரன் தன் ஆசைகளை வென்றவன். பிறரை வெல்வது எளிது, ஆனால் தன் உள்ளத்தில் எழும் பேராசையை வெல்வதுதான் கடினம். அந்த வெற்றியை அடைந்தவன்தான் தெய்வத்தின் வடிவம். நீ உன் ஆசைகளை அடக்கினால் உன் ஆன்மா பறவையைப் போல பறக்கும். உன் மனம் வானம் போல பறந்து விரியும். என் செல்ல குழந்தையே, பொறுமைதான் உன் வாழ்வின் வலிமை. காற்று மரத்தை அசைத்தாலும் அதன் வேர் ஆழமாக இருந்தால் அது விழாது. அதுபோல சோதனைகள் உன்னை அசைத்தாலும் உன் உள்ளம் பொறுமையுடன் இருந்தால் நீ வீழ்வதில்லை. பொறுமையுள்ளவனே உண்மையான வீரன். பிள்ளையே, உண்மை என்பது எரியும் தீபம். அது சில சமயம் வலியை கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் அது உனக்கு வழிகாட்டும் ஒளி. பொய் என்பது இனிமையான பானம் போல, ஆனால் அது நஞ்சு. அது உன்னை வீழ்த்தும். உண்மையில் நிலைத்தால் நீ எப்போதும் என் அருளில் இருப்பாய். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் அன்பு மலரட்டும். அன்பில்லாமல் எந்தச் செயலும் புனிதம் அல்ல. அன்பில்லாமல் எந்த அறிவும் பயனில்லை. அன்பில்லாமல் எந்த வீரமும் வலிமையில்லை. அன்பே உலகின் அடிப்படை. அன்பே என் அருளின் வடிவம். பிறருக்கு அன்பு காட்டும் ஒவ்வொரு தருணமும் உன் ஆன்மாவை உயர்த்தும். பிள்ளையே, உன் உள்ளம் தூய்மையாயிருக்க வேண்டும். குளத்தில் நீர் சுத்தமாக இருந்தால் அதில் சந்திரன் பிரதிபலிக்கும். ஆனால் நீர் களங்கமாக இருந்தால் சந்திர ஒளி கூட தெரியாது. அதுபோல உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் என் அருள் உன் உள்ளத்தில் பிரதிபலிக்கும். உன் உள்ளம் களங்கமாக இருந்தால் என் அருள் கூட உனக்கு தெரியாது. என் பிள்ளையே, உன் பாதையில் இருள் வந்தாலும் அஞ்ச வேண்டாம். இருள் வந்தால்தான் நட்சத்திரங்கள் தெரியும். இருள் வந்தால்தான் நிலவின் ஒளி தெரியும். அதுபோல உன் வாழ்வில் சிரமங்கள் வந்தால்தான் உன் உள்ளத்தின் ஒளி வெளிப்படும். அந்த ஒளியே உன்னை முன்னேற்றும். பிள்ளையே, பிறரின் வெற்றியை பார்த்து மகிழ்ச்சி கொள். பிறரின் மகிழ்ச்சியில் கலந்து கொள். பிறரின் துன்பத்தில் ஆறுதல் கூறு. பிறரின் துயரத்தில் பங்கு கொள். இவை அனைத்தும் உன் ஆன்மாவை உயர்த்தும். பிறருக்காக வாழ்ந்தால்தான் உண்மையான வாழ்க்கை. என் அன்பு பிள்ளையே, பக்தி என்பது வெறும் ஆலயத்தில் மலர் வைப்பது மட்டும் அல்ல. பக்தி என்பது உன் உள்ளத்தில் பிறக்கும் சுத்தமான எண்ணம். பக்தி என்பது பிறருக்கு செய்யும் நன்மை. பக்தி என்பது பிறரை புண்படுத்தாமல் வாழ்வது. பக்தி என்பது பிறரின் மகிழ்ச்சியில் கலந்து கொள்வது. பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு பாடல். ஒவ்வொரு நாளும் ஒரு சரணம். ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு ராகம். ஒவ்வொரு செயலும் ஒரு தாளம். அந்த பாடல் அன்பால் நிரம்ப வேண்டும். அந்த பாடல் உண்மையால் வழிநடத்தப்பட வேண்டும். அந்த பாடல் கருணையால் இனிமையடைய வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சும் எனக்கு பிரார்த்தனை. உன் ஒவ்வொரு சிந்தனையும் எனக்கு பூஜை. உன் ஒவ்வொரு செயலும் எனக்கு அர்ப்பணிப்பு. நீ எங்கு இருந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் உன்னை தழுவிக்கொண்டே இருக்கும். பிள்ளையே, நீ தனிமையில் இருந்தாலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ சோர்வுற்றாலும் என் கரம் உன்னை தூக்கும். நீ அஞ்சினாலும் என் ஒளி உன்னை தழுவும். நீ அழைத்தாலே நான் ஓடி வந்து உன் அருகில் நிற்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒளியாய் விளங்கட்டும். உன் நெஞ்சில் கருணை மலரட்டும். உன் நாவில் இனிய சொற்கள் ஒலிக்கட்டும். உன் கையில் உதவி பிறக்கட்டும். உன் பாதையில் உண்மை மலரட்டும். என் அருள் உன்னுடன் எப்போதும் இருக்கட்டும்.